Hi friends, welcome to SARAVADI VLOGS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாளை நடக்க இருக்கும் கழிஞ்சூர் எருதுவிடும் திருவிழாவோட வீதியோட சிறப்பு நேர்காணல் தான் பார்க்க போறீங்க. நாளைக்கு வந்து கழிஞ்சூர்ல வந்து கம்பல்சரி ரெண்டு ரவுண்டு வந்து நடக்குதுன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க விழாக்குழு. கம்மியான அட்டை தான் போயிருக்கு. அட்டை வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. நாளைக்கு நம்ம சேனல்ல லைவ் இருக்கு, எல்லாரும் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்துட்றேன். நம்ம சேனல் யாருன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இல்லை
ம் லைட்டாக பெண்ட் ஆகிற மாதிரி தெரியுதா? வெளியே வந்து மண்ணு கொட்டுறாங்களோ?
இதில் கொட்டுறாங்களா இல்லை வெளியே இது இருக்கான்னு தெரியல. பார்ப்போம்.
வெளியே இங்கே டர்னிங்ன்றதுனால மண்ணு கொட்டுறாங்கப்பா.
ம்
இங்கே வரைக்கும் தான் கொட்டிக்கிறாங்க.
நல்லது தானே.
ம் வெளியே வந்து நேராக போகுது. வந்து இதில் போவோம். வந்து இங்கேயே பிடிச்சாதான். ஆ
எங்கே தான் வச்சு ஃபினிஷ் பண்ணுறான். அந்த பக்கமும் காமி.
இதில் தான் உள்ளே புடிச்சுன்னு போகிறதா?
ஆ
ஏன்னா ஃபுல்லாக தார் ரோடு தான், மடக்கிற மாதிரி இடமே தெரியலையே. ரோட்லேயே மடக்கினா தான். இங்கே கொஞ்சம் காலி இடம் இருக்குது.
இதில் போகண்டா.
ஆ.